Thiruvarur மாவட்டத்தில் இரவில் பலத்த மழை பெய்தது. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாட்டில் ஒரு சில இடங்களில் மழை பெய்து வருகிறது. அந்த வகையில் திருவாரூர் மாவட்டத்தில் விளமல், சேந்தமங்கலம், மாங்குடி, கமலாபுரம், வடபாதிமங்கலம், அடியக்கமங்கலம், நன்னிலம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. இந்நிலையில் கடலோர தமிழகம், உள் தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யலாம் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர் மற்றும் மதுரை மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மாநகரில் இன்று இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்யலாம் என்று கூறியுள்ளது. நாளை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் கனமழை பெய்யலாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. டெல்டா மாவட்டங்களில் 2 நாட்களுக்கு கனமழை பெய்யும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் அந்த மாவட்டங்களில் நெல் மூட்டைகளை பாதுகாப்பாக கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுக்கும்படி மாவட்ட ஆட்சியர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் 2 நாட்களுக்கு கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த சூழலில் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களின் ஆட்சியர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகள் சேதமடையாமல் இருக்க தேவையான முன்னெச்சரிக்கைகள் மேற்கொள்வது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. டெல்டா மாவட்டங்களின் ஆட்சியர்கள் மழையால் நெல் பாதிக்கப்படாமல் கொள்முதல் செய்ய வேண்டும் எனவும், கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை பாதுகாக்க உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுரை வழங்கினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். ராமேஸ்வரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அதிகாரிகளோடு நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் திட்டமிட்டபடி உண்ணாவிரதம் மேற்கொள்ளப்போவதாக மீனவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். கடந்த 23ஆம் தேதியன்று ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 32 மீனவர்கள் எல்லை தாண்டி சென்றதாக குற்றஞ்சாட்டி இலங்கை கடற்படையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதனை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் கடந்த 4 நாட்களாக காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் உண்ணாவிரதம் மேற்கொள்ளப்போவதாக அறிவிக்கப்பட்டது. இதனால் ராமேஸ்வரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அதிகாரிகள் மீனவர்களிடையே அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் சுமூக முடிவு ஏற்படாததால் திட்டமிட்டபடி இன்று உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்று அறிவித்தனர்.
மத்திய மாநில அரசுகள் இந்த எங்களுடைய போராட்டத்தின் வாயிலாக என்ன அறிக்கை விடுறோம்னா, எங்களுடைய படகுகளை மீனவர்களை மீட்டுக் கொடுத்தா அந்த போராட்டம் வாபஸ் ஆகும், இல்லைன்னா தொடர் போராட்டம் நடந்துகிட்டே இருக்கும்.
அரசு செவி சாய்க்கவில்லை என்றால் மாநிலம் தழுவிய அளவில் மீனவர்கள் போராட்டம் ஒருங்கிணைக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்க விரைவில் சட்டத்திருத்தம் மேற்கொள்ளப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னை கொளத்தூரில் பெரியார் அரசு மருத்துவமனை திறப்பு விழாவில் பேசிய அவர், மாற்றுத்திறனாளிகளுக்கு அளிக்கப்படும் பிரதிநிதித்துவம் தான் உண்மையான சமூக நீதி என்றார்.
எல்லா உள்ளாட்சி அமைப்புகளையும் மாற்றுத்திறனாளிகளுக்கென்று உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படும்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி மன்றங்கள்ல நியமன முறையில் உரிய பிரதிநிதித்துவம் வழங்குகிற வகையில் தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் 1998, தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் 1994 ஆகியவற்றில் வர சட்டமன்ற கூட்டத்தொடரில் அதற்குரிய தக்க சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும். இதன் மூலம் உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் இடம்பெறுவது உறுதி செய்யப்படும்.
முன்னதாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் பயனாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார்.
பெட்ரோல் ஸ்கூட்டர்களை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தங்கம் பெட்ரோல் ஸ்கூட்டர்களை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
வடசென்னை மக்களின் உயிர்காக்கும் மருத்துவமனையாக பெரியார் மருத்துவமனை இருக்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் ராஜீவ்காந்தி, ஸ்டான்லி அரசு மருத்துவமனைகளைப் போல சென்னை கொளத்தூர் பெரியார் நகரில் அரசு புறநகர் மருத்துவமனை வளாகத்தில் 210 கோடி ரூபாய் மதிப்பில் 6 தளங்களுடன் அனைத்து விதமான சிகிச்சை அளிக்கும் வகையில் பிரம்மாண்ட மருத்துவமனை கட்டப்பட்டுள்ளது. பெரியார் அரசு உயர் சிறப்பு மருத்துவமனை என பெயரிடப்பட்டுள்ள இந்த மருத்துவமனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். தொடர்ந்து உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், குடும்பத்தில் ஒருவரை பார்ப்பது போல நோயாளிகளை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கு அறிவுரை வழங்கினார்.
செவிலியர்கள், பணியாளர்கள்னு எல்லாருக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புறது, உங்களை நம்பி மருத்துவம் பார்க்க வரக்கூடிய மக்களை உங்க குடும்பத்தில் ஒருத்தரா பாருங்க, பரிவோடு சிகிச்சை கொடுங்க. அதோட லட்சக்கணக்கான மக்களுக்கு பயனளிக்க போகிற இந்த மருத்துவமனை சுத்தமாகவும் சுகாதாரமும் இருக்கிற உறுதியை செய்யுங்க.
வாரம் ஒருமுறை பெரியார் அரசு மருத்துவமனைக்கு தான் ஆய்வுக்கு செல்வேன் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டார்.
சீமான் வீட்டில் காவல்துறையினர் ஒட்டிய சம்மன் கிழிக்கப்பட்ட விவகாரம் பூதாகரமாகியுள்ளது.
நடிகை விஜயலட்சுமி அளித்த பாலியல் புகார் தொடர்பான விசாரணைக்கு ஆஜராக கோரி சீமான் வீட்டில் ஒட்டப்பட்ட சம்மன் உடனடியாக கிழிக்கப்பட்டதால் அப்பகுதியே கடைபரமாகும் அளவுக்கு அடுத்தடுத்து சம்பவங்கள் அரங்கேறின. விஜயலட்சுமி கொடுத்த புகாரின் அடிப்படையில் சீமான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் சீமான் வெள்ளிக்கிழமை காலை 11 மணிக்கு விசாரணைக்கு ஆஜராக கோரி அவரது வீட்டில் காவலர்கள் சம்மன் ஒட்டினர். ஆனால் அடுத்த சில நொடிகளில் சீமானின் ஆதரவாளர் சம்மனை கிழித்தெறிந்தார்.
இதனை அறிந்து மீண்டும் சீமான் வீட்டிற்கு சென்ற நீலாங்கரை காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் தலைமையிலான காவலர்கள் சீமான் இல்லத்தின் காவலாளி அமல்ராஜ் தடுத்து நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து காவலாளியை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக கைது செய்தனர். அப்போது வீட்டில் இருந்து வெளியே வந்த சீமானின் மனைவி கயல்விழி காவல்துறையிடம் மன்னிப்பு கோரினார். இதனைத் தொடர்ந்து சம்மனை கிழித்த சுபாகரையும் காவல்துறையினர் கைது செய்தனர்.